புதுச்சேரியில் தொழிலாளர் விரோத நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் தொழிலாளர் துறை சமரச அதிகாரி மீது புதுச்சேரி அரசு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரியில் திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் தொமுச பேரவை சார்பில் புதுச்சேரி தொழிலாளர் விரோத என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசையும் தொழிலாளர் துறையையும் கண்டித்து தொழிலாளர் துறை வளாகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் செப்டம்பர் 13 காலை 10 மணியளவில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தொமுச பேரவைத் தலைவர் அண்ணா அடைக்கலம் தலைமை வகித்தார். சட்டமன்ற உறுப்பினர்கள் we. Anibal Kennedy, L. Sampath, தொகுதி செயலாளர்கள் ராதாகிருஷ்ணன், வடிவேலு, ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பூ. மூர்த்தி வரவேற்று பேசினார். மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ரா. சிவா அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து கண்டன உரை ஆற்றினார். புதுச்சேரி முழுவதும் திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். அந்த வகையில் இந்திரா நகர் தொகுதி திமுக செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்திரா நகர் தொகுதியைச் சேர்ந்த ப. கோதண்டராமன், பிரபு, செல்லதுரை, தேவநாதன், ஸ்ரீராம், பெரியசாமி, ஜெகதீஷ், ஜெகன், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
புகழ்மேவும் ஜெயபேரிகை துறையாவும் புகழ்மேவும் ஜெயபேரிகை கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, குடும்பமான பகையாவும் சரணாகர்கள் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியை புரிகின்ற கருணாநிதி, அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி வழிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி, கண்ணான கருணாநிதி, திமுக கருணாநிதி. கருணாநிதி குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையிலே மாறாத கருணாநிதி. அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. அண்ணாவின் அடி.
எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய சிவா அவர்களுடைய முன்னெடுப்பின் காரணமாக புதுச்சேரியில் இருக்கின்ற இந்த தொழிலாளர் துறை தொழிலாளர்களுக்கு விரோதமாக செயல்படுவதை சுட்டிக்காட்டி இங்கே இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள், சிறு சிறு தொழிற்சாலைகளில் பணியாற்றுகின்ற தொழிலாளர்கள் உரிமைகள் எல்லாம் இந்த என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியிலே பறிக்கப்படுவதை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொழிலாளர் அணி சார்பாக தொழிலாளர் முன்னேற்ற இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய அமைப்பாளர் அவர்கள் தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாக நம்முடைய தொழிற்சங்கத்துடைய தொமுச பேரவையுடைய தலைவர் அண்ணா அடைக்கலம் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்த இந்த நிகழ்ச்சிக்கு கழகத்துடைய முன்னோடிகள் துணை அமைப்பாளர் நம்முடைய மரியாதைக்குரிய கென்னடி அவர்கள், துணை அமைப்பாளர்கள் குமார் அவர்கள் மற்றும் இருக்கின்ற பல்வேறு கழகத்தினுடைய முன்னோடிகள், மாநில கழகம் தொகுதி கழகத்துடைய நிர்வாகிகள். 8 மணி நேர வேலை என்பது 500 ஆண்டு காலமாக இந்த மக்கள் போராடி பெற்ற அந்த வேலை நேரத்தை கூட புதுச்சேரி இந்த இங்கே இருக்கின்ற தொழிற்சாலைகள் L&T நிர்வாகம் இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிறது. இவைகளை கண்டித்துதான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தொழிலாளர் தோழர்கள் தங்களுடைய உணர்வுகளை முழக்கமாக வெளியிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தொழிலாளர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, தொழிலாளர் ஒற்றுமை, வெல்க வெல்க வெல்கவே. திமுகவின் ஆர்ப்பாட்டம், தொமுசவின் ஆர்ப்பாட்டம், உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்திற்கு, உழைக்கும் தொழிலாளர்களுக்கு உரிமை கேட்கும் போராட்டம். பாஜக அரசு, அண்ணா அரசு, பாஜக அரசு, அண்ணா அரசு, அடிக்காத அடிக்காத, செல்லாத காகிதமாச்சா தொழிலாளர் பெயரை சொல்லி முதல் நாளைக்கு துணை போகும் அநியாயம் இது அநியாயம். அதிகாரியே அதிகாரம், அநியாயம் இது அநியாயம். தொழிலாளர் துறையில் அநியாயம். மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, லட்ச நல வாரியம், ஆட்டோவுக்கு நல வாரியம், மீனவருக்கு நல வாரியம், தூய்மை பணிக்கு நல வாரியம். என்னாச்சு? என்னாச்சு? சம்மதம் இல்லை. உழைக்கும் பெண்கள் வயிற்றில் அடிக்கும் அழகு செழிக்க மக்கள் போகும். அநியாயம் இது அநியாயம். அநியாயம் இது அநியாயம். என்னாச்சு? என்னாச்சு? எம்ஆர்எஃப்
சேர்ந்த அமைப்பாளர்களே, தலைவர்களே, இங்கு திரளாக வந்திருக்கின்ற நம்முடைய தொழிற்சங்க சேர்ந்த நிர்வாகிகளே, புதுச்சேரி முழுக்க இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிற்சங்கத்தினுடைய அந்தந்த பகுதியினுடைய நிர்வாகிகளே, பெருந்திரளாக வந்திருக்கின்ற குறிப்பாக எம்ஆர்எஃப், எம்பிடிஎல் மற்றும் ஐடிசன், பேஷன் பேக்கு, எல்என்டி.
ராஜி ஆப்பா எல்லாரும் வேற யாரு?
புதுச்சேரியில் மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்ற வேலை வாய்ப்பு, மோசமான நிலையில் இருக்கின்ற வேலை வாய்ப்பு, மோசமான நிலையில் இருக்கின்ற வேலை இழக்கக்கூடிய கம்பெனியெல்லாம் மூடிட்டு போயிட்டாங்க. இருக்கிற கம்பெனிங்க வந்து இந்த தொழிலாளர் துறையால் இந்த சமரச அதிகாரின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் நடுவில் இருந்து சமரசம் செஞ்சு வைக்கணும்னு சொல்லக்கூடிய அதிகாரிங்க ஒரு பக்கமாக முதலாளிங்க பக்கமே இருக்கிறதால முதலாளிங்க பக்கம் ஒரு பக்கம் இருந்து.
திமுக நிர்வாகிகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ரைட்.
பாருங்க பாருங்க பாருங்க.
அண்ணா இங்க பாருங்க. ரைட்ண்ணா, ரைட்.